Welcome to fantasy stories. யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணலனா பண்ணிட்டு லைக் போடுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். அத்தியாயம் 28. மொட்டை மாடியில் நின்று கொண்டு பக்கத்து கெடான ஜாஸ்மின் வீட்டின் மாடியில் அவளும் அவளது கணவனும் மகிழ்ச்சியாக இருப்பதை பார்த்து கொண்டிருந்தாள் ரஞ்சிதா. அந்த நேரத்தில் அவளது காதுகளுக்கு ஏதோ ஒரு முனகல் சத்தம் கேட்க ஆரம்பித்தது. ரஞ்சிதாவிற்கு என்னதான் உள்ளுக்குள் பயமிருந்தாலும் அந்த சத்தம் என்ன, எங்கிருந்து வருகிறது என பார்க்க நினைத்தாள். அதன் காரணமாக அவள் மெதுவாக நடந்து அந்த சத்தம் வரும் திசை நோக்கி நகர்ந்தாள். அவள் நடக்க நடக்க அந்த சத்தம் அவளது அருகே கேட்க ஆரம்பித்தது. அது அங்கு தூங்கிக் கொண்டிருக்கும் அந்த இளைஞனின் அருகிலிருந்துதான் வருகிறது என அவள் உணர ஆரம்பித்தாள். யாரென்று தெரியாத அந்த இளைஞன் சிறிது நேரம் நன்றாக உறங்கட்டும் என நினைத்து ரஞ்சிதா அந்த அறையில் இருந்த மின்விளக்குகள் அனைத்தையும் அணைத்து வைத்திருந்தாள். இப்பொழுது அவள் மீண்டும் அந்த அறையின் உள்ளே செல்வதால் அதை ஒவ்வொன்றாக போட ஆரம்பித்தான். அப்பொழுது அந்த அருகில் அந்த இளைஞர் மட்டுமே படுத்திருந்தாள், வேறு யாரும் இல்லை. ஆனால் அந்த சத்தம் அவள் உள்ளே நுழைந்ததும் கேட்கவில்லை. அவ்வாறு திடீரென்று கேட்டுக்கொண்டிருந்த சத்தம் காணாமல் போனதால் ரஞ்சிதாவிற்கு மேலும் பயம் ஏற்பட ஆரம்பித்தது. ரஞ்சிதாவின் கைகால் நடுங்கிக் கொண்டிருக்க மீண்டும் அந்த முனகல் சத்தம் கேட்க ஆரம்பித்தது. அவள் உடனே தன் காதுகளை அந்த சத்தம் வரும் திசை நோக்கி திருப்பினாள். அப்பொழுதுதான் அவளுக்கு சற்று நிம்மதி வந்தது. ஏனென்றால் அங்கே தூங்கிக் கொண்டிருந்த அந்த இளைஞன்தான் முனகிக் கொண்டிருந்தான். மெதுவாக ரஞ்சிதா அவனது அருகே சென்றாள். முணங்கிக் கொண்டிருந்த அந்த இளைஞன் என்னதான் முணுகுகிறான் என தெரிந்து கொள்ள ரஞ்சிதா ஆசைப்பட்டாள். எனவே அவள் அவனது அருகே அமர்ந்து தனது காதுகளை அவனது முகத்திற்கு அருகே கொண்டு சென்றாள். அப்பொழுது அவன் கூறிய வார்த்தைகளை கேட்டு ரஞ்சிதாவின் கண்கள் ஆச்சரியத்தில் பெரிதாக விரிந்தன. டே நிஷா, பாவம்டா, அவளை எதுவும் பண்ணிடாதீங்கடா. அவளை நான் உயிருக்கு உயிரா காதலிக்கிறேன்டா, தயவு செஞ்சு அவளை விட்டுடுங்கடா என அவள் புலம்பிக் கொண்டிருந்தான். அந்த புலம்பல்களை கேட்க கேட்க ரஞ்சிதாவின் கண்கள் கலங்கின. ஏன் இந்த ஆண்டவன் இப்படி இருக்கான் பாரான், பாவம் இந்த பையன் அவனுடைய காதலியை ரொம்ப லவ் பண்றான் போல. அந்த பொண்ணுக்கு என்ன பிரச்சனை என்றே தெரியவில்லையே. இவன் புலம்புறத பார்த்தா அந்த பொண்ணு உயிரோட இருக்காளான்னு கூட தெரியல. இந்த கடவுள் என்னையும் என் வீட்டுக்காரர் மாதிரியும் இருக்கவங்கள ஒன்னு சேர்த்து வைக்கிறதே, ஆனா உண்மையாக உயிருக்குயிரா லவ் பண்றவங்களை எல்லாரையும் பிரிச்சு வச்சிடுறான் என தனக்கு இருந்த கோபத்தை கடவுள் மீது கொட்டி கொண்டிருந்தாள் ரஞ்சிதா. அந்த நேரத்தில் அவன் புலம்பிக் கொண்டே மெல்ல திரும்பினான். அப்பொழுது அவனது முகத்திற்கு அருகே இருந்த ரஞ்சிதாவின் முகம் அவனுடைய முகத்தில் நேராக மோதியது. அப்பொழுது அவன் அவளை தன் காதலி நிஷா என நினைத்தான். அசதியின் காரணமாக தூக்கத்தில் இருந்தவன் ரஞ்சிதாவை அணைத்துக் கொண்டான். அவளால் எதுவும் செய்ய முடியவில்லை. அவள் நினைத்தாள், அவனது பிடியிலிருந்து மிகவும் சுலபமாக தப்பிக்கலாம். அவன் அந்த அளவிற்கு ஒன்றும் கடினமாக அவளை பிடித்து கொள்ளவில்லை. இருந்தாலும் அவள் அவனது அந்த அணைப்பை ஏற்றுக்கொண்டாள்.
இவனை பார்க்க ரொம்ப பாவமா இருக்கு. கொஞ்ச நேரமாவது இவன் சந்தோஷமா இருக்கட்டும். இவன் நம்மள இவனோட காதலி என்று நினைத்து கட்டி பிடிச்சிட்டான் போல. இப்போதான் என்னுடைய புலம்பல் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. இப்படியே கொஞ்ச நேரம் நிம்மதியா தூங்கட்டும். அவன் நல்லா தூங்கினதுக்கு அப்புறம் நாம இந்த இடத்த விட்டு போயிடலாம் என நினைத்து அவன் மீது கருணை காட்ட ஆரம்பித்தாள் ரஞ்சிதா. யார் என்று தெரியாத ஒரு ஆடவன் தன்னை அணைத்து பிடித்திருப்பது ரஞ்சிதாவிற்கு ஒரு விதமான கூச்சத்தை ஏற்படுத்துகிறது. அவனது கைகள் அவளது உடலை அணைக்கும் பொழுதெல்லாம் அந்த தீண்டல்கள் அவளை நாணம் கொள்ளச் செய்தன. சற்று நேரத்திற்கு முன்பு வரை பக்கத்து வீடான ஜாஸ்மின் மற்றும் தீரன் இருவரும் முத்தமிட்டுக் கொண்டும் கட்டி அணைத்துக் கொண்டும் இதழோடு இதழ் சேர்ப்பதையும் பார்த்து கொண்டிருந்தவளுக்கு அதன் தாக்கம் குறையாமல் இருந்ததால் யாரென்று தெரியாத அந்த இளைஞனின் அணைப்பிலும் அவள் மெல்ல மெல்ல தன்னை இழக்க ஆரம்பித்தாள். தீரன் ஜாஸ்மினை கொஞ்சும் போதெல்லாம் நாம் ஜாஸ்மினை போல பிறந்திருக்கலாம் என நினைத்து பார்த்தவள் தற்பொழுது அந்த இளைஞன் அவளை அணைத்துக் கொண்டு நிஷா என்று தன் காதலியின் பெயரை உச்சரித்துக் கொண்டே இருப்பது ரஞ்சிதாவிற்கு நிஷாவாக வாழ வேண்டும் என்ற ஆசையை ஏற்படுத்தியது. நேரம் செல்ல செல்ல ரஞ்சிதாவின் கைகள் அந்த இளைஞனின் உடலை பற்றி கொள்ள ஆரம்பித்தன. மெல்ல மெல்ல ரஞ்சிதா நிஷாவாக மாறிக்கொண்டிருந்தாள். ஒரு கட்டத்திற்கு மேல் ரஞ்சிதா தன்னை கட்டுப்படுத்த முடியாமல் அந்த இளைஞனை மிகவும் இறுக்கமாக அணைத்துக் கொண்டாள். அவனும் கனவு காண்பது போல ரஞ்சிதாவை அணைத்திருந்தான். அவனை பொறுத்தவரை அப்பொழுது அவனுடன் இருப்பது நிஷா என்று அவனது மனம் நினைத்தது. வீணையை மீட்டுவது போல அந்த இளைஞனின் ஒவ்வொரு விரலும் ரஞ்சிதாவின் உடலை தொடும்பொழுது அவள் கூச்சத்தில் நெளிந்தாள். தன் கணவன் இத்தனை நாட்களாக தன்னை ஒரு மோகப் பொருளாகவே பார்த்தான். அதனுடைய தேவைக்கு மட்டுமே தன்னை உபயோகப்படுத்திக் கொண்டான் என நினைத்து கொண்டிருந்த ரஞ்சிதாவிற்கு அந்த இளைஞன் அன்பை வெளிப்படுத்திக் கொண்டே அவளை அணைத்துக் கொண்டிருப்பது பேர் ஆனந்தத்தை அளித்தது. என்னதான் ரஞ்சிதா தற்பொழுது அனுபவித்துக் கொண்டிருக்கும் இந்த தூய்மையான அன்பு வேறொரு பெண்ணுக்கு சொந்தமானது என்றாலும் அதை அவள் முழுமையாக மனதார ஏற்றுக்கொண்டாள். சில நிமிடங்கள் நாம் அனுபவிக்கும் இந்த உண்மையான அன்பை அந்த பெண் காலம் முழுவதும் அனுபவிக்கப் போகிறாள். அவளைப் போல ஒரு பாக்கியசாலி யாருமில்லை என ரஞ்சிதா நினைத்தாள். அந்த நேரம் இத்தகைய நல்லவனை நாம் இழக்கக்கூடாது என அவளுடைய மனம் யோசிக்க ஆரம்பித்தது. எனவே அவன் தன்னை விட்டு செல்லாமல் இருக்க என்ன செய்வது என மனதிற்குள் திட்டமிட்டுக் கொண்டிருந்தாள். அந்த இளைஞனை தன்னுடைய கட்டுப்பாட்டில் கொண்டுவர நினைத்த ரஞ்சிதா ஏதேதோ யோசித்துக் கொண்டிருக்க அவளது கண்கள் ஒரு புள்ளியில் அப்படியே நின்றன. அதாவது அவள் கண்ட பொருள் ஒன்று அவளை அப்படியே ஒரே நிலையாக நிறுத்தியது. அது வேறொன்றுமில்லை, இதற்கு முன்னால் அங்கு தங்கியிருந்த அந்த வயதானவன் ரஞ்சிதாவிற்காக வாங்கி வைத்திருந்த டிரான்ஸ்பரண்ட் நைட்டிதான். தன் கணவன் தன்னை ஒரு மோகப் பொருளாகவே பார்த்தான். அதே போலத்தான் இங்கு தங்கியிருந்த அந்த கிழவனும் தன்னுடைய உடல் மீதே ஆசைப்பட்டான். இப்பொழுது நம்முடைய கணவனும் உயிரோடு இல்லை. நாம் இத்தனை நாட்களாக நம் கணவனுக்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அத்தனை கொடுமைகளையும் பொறுத்து கொண்டு வாழ்ந்து வந்தோம். இனி நாம் யாருக்காகவும் எதையும் பொறுத்து கொள்ள தேவையில்லை. நாம் விருப்பம் போல வாழ்க்கையை தொடங்கலாம் என மனதிற்குள் நினைத்த ரஞ்சிதா மெதுவாக தன்னுடைய ஆடைகளை களைய ஆரம்பித்தாள். அது மட்டுமில்லாமல் அருகில் படுத்திருந்த அந்த இளைஞனின் ஆடையை முழுவதுமாக கழற்றி எறிந்தாள். அவன் ஆழ்ந்த உறக்கத்திலிருந்ததால் அவன் என்ன செய்கிறான் எனவே அவனுக்கு தெரியவில்லை. உடலில் எந்த ஒரு ஆடையும் இல்லாமல் அவனை அணைத்தபடி அப்படியே உறங்கிவிட்டாள்.
மறுநாள் பொழுது விடிந்தது. மாயா சிவனேசனின் வீட்டில் காலை முதல் இரவு வரை தொடர்ந்து வேலை செய்து கொண்டே இருப்பதால் அவளுக்கு உடல் சோர்வு சற்று அதிகமாகவே இருந்தது. அது மட்டுமில்லாமல் நேற்றைய இரவு புதிதாக வந்த இளைஞனால் இரவு தூங்கவே நீண்ட நேரமானதால் தற்பொழுது விடிந்தது கூட தெரியாமல் நன்றாக தூங்கிக் கொண்டிருந்தாள். மறுபுறம் மேல் வீட்டில் தூங்கிக் கொண்டிருந்த ரஞ்சிதாவிற்கு முழிப்பு வந்தது. ஆனால் அவள் தற்பொழுது என்ன செய்வதென்றே தெரியாமல் படுத்திருந்தாள். நாம் வேகமாக எழுந்து சென்றுவிட்டால் அவனை நம்மால் கட்டுப்படுத்த இயலாது. எனவே நாம் அவன் கண்விழிக்கும் வரை அவன் கூடவே இருக்கலாம் என நினைத்து வெற்று உடையுடன் அவன் கூடவே படுத்திருந்தாள். இரவு நல்லபடியாக சாப்பிட்டுவிட்டு நன்றாக தூங்கி அடையாளம் தெரியாத அந்த இளைஞன் தற்பொழுது மெல்ல கண் விழித்தான். அந்த நேரத்தில் அவனது அருகில் ஒரு பெண் ஆடையில்லாமல் படுத்திருப்பதைக் கண்டு அவன் ஒரு நிமிடம் பயந்து போனான். அது மட்டுமில்லாமல் அப்போது அவனது உடலிலும் ஆடை இல்லாமல் இருந்தது. இங்கு என்ன நடக்கிறது, நாம் எப்படி இங்கு வந்தோம், யார் இந்த பெண்மணி என நினைத்து அவனது மனம் குழம்பிக் கொண்டிருந்தது. அந்த நேரத்தில் அவன் தன்னுடைய ஆடை எங்கிருக்கிறது என அங்கிங்குமாக தேடி பார்த்தான். ஆனால் அது எங்கும் இல்லை. நாம் இங்கு ஆடை இல்லாமல் படுத்திருக்கிறோம், அப்படியென்றால் நம்முடைய ஆடை பக்கத்தில் தான் இருக்க வேண்டும். ஆனால் இங்கு ஒரு சிறிய துணி கூட இல்லையே என தன்னை சுற்றியிருந்த அனைத்து இடங்களிலும் தேடிக்கொண்டிருந்தான் அந்த இளைஞன். அந்த நேரத்தில் தனது கண்களை சிறிதாக திறந்து கொண்டு அவன் என்ன செய்கிறான் என பார்த்து கொண்டிருந்தாள் ரஞ்சிதா. அந்த இளைஞன் மெதுவாக ரஞ்சிதாவை விட்டு எழுந்து தன்னை சுற்றி தன்னுடைய ஆடை எங்கிருக்கிறது என தேடிக்கொண்டிருந்தான். அந்த நேரத்தில் அவனது கண்கள் அடிக்கடி ரஞ்சிதாவின் உடலை பார்த்து கொண்டே இருந்தன. ரஞ்சிதாவின் அழகு அவனை மதி மயங்கி செய்தது. அவன் தன்னுடைய ஆடையை தேடும் ஒவ்வொரு முறையும் ரஞ்சிதாவின் உடலையே பார்த்து கொண்டிருந்தான். அவன் அவ்வாறு பார்ப்பதைக் கண்டு கொண்ட ரஞ்சிதாவிற்கு தான் நினைத்த வேலை மிகவும் சுலபமாக முடியப் போகிறது என எண்ணம் தோன்றியது. அந்த நேரத்தில் திடீரென்று தன் கண்களை திறந்து அருகே நின்று கொண்டிருந்த அந்த இளைஞனை பார்த்தாள். அப்பொழுது தன் உடலில் உடையில்லாததை தற்பொழுதுதான் காண்பது போல தன் இரு கைகளாலும் தன் மார்பை மறைத்துக் கொண்டு தன் கால்களை சுருக்கிக் கொண்டாள். அவள் அவ்வாறு திடீரென்று தன் உடலை மறைத்துக் கொள்வது எதிரில் நின்று கொண்டிருந்த அந்த இளைஞனுக்கு பயத்தை ஏற்படுத்தியது. அது மட்டுமில்லாமல் ரஞ்சிதாவின் கண்கள் கலங்க ஆரம்பித்தன. இதுபோன்ற சுவாரஸ்யமான கதைகளை தொடர்ந்து கேட்க ஃபேண்டசி ஸ்டோரிஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.